அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம சிங்குலர் Plurals தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நீங்கள் தெளிவாக பார்த்தீங்கன்னாவே எக்ஸாமில் கண்டிப்பாக நீங்கள் சிங்குலர் ப்ளூரல் கரெக்டாக எழுதிடுவீங்கன்றதுக்கு நான் கேரண்டி கொடுக்குறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிங்குலர்னால் என்னென்னா ஒருமை, ப்ளூரல்னால் பன்மை. மேக்ஸிமம் நவுன்ஸுக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா சிங்குலர் ப்ளூரலே நம்ம எழுதுகிற மாதிரி இருக்கும். சரிங்களா? இதில் பதினஞ்சு ரூல்ஸ் இருக்குது. அந்த பதினஞ்சு ரூல்ஸை ஃபஸ்ட்டு என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஈஸியாக ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். Adding S with the singular அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு சில நவுன் கூட வெறும் எஸ் மட்டும் சேர்த்துனீங்கனாவே அதுக்கான ப்ளூரல் வந்துடும். இப்போ எடுத்துக்காட்டாக டெஸ்க்னா டெஸ்க்ஸ், ஸ்டார்னா ஸ்டார்ஸ், கார்னா கார்ஸ், பாய்னா பாய்ஸ். வெறும் எஸ் மட்டும் சேர்த்தனாவே அதுக்கான ப்ளூரல் வந்துடுது. இதுக்கு பேர் ரெகுலர் Plurals. ஆனால் இது நமக்கு சிலபஸில் வராது. இர்ரெகுலர் Plurals தான் நம்மளுக்கு சிலபஸில் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எஸ் மட்டும் சேர்த்தாம ஒன்று இஎஸ் சேர்த்துற மாதிரி இருக்கும், இல்லையா ஸ்பெல்லிங் மாற்றி எழுதுகிற மாதிரி இருக்கும், இல்லையா வார்த்தையே மாற்றி எழுதுகிற மாதிரி இருக்கும் இல்லைங்களா? அதுதான் நம்மளுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கேட்பாங்க. செகண்ட் ரூல் பாருங்கள். சிங்குலர் நவுனானது S, S S, C H, S H, X என்று முடிவடைந்தால் ப்ளூரல் ஃபார்ம் எழுதும்போது இஎஸ் சேர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. S, S S, C H, S H, X இந்த ஐந்து எழுத்துக்களில் ஏதாவது ஒரு எழுத்தில் முடிவடைஞ்சுன்னா அதுக்கு ப்ளூரல் எழுதும்போது நம்ம என்ன பண்ணுறோம், இஎஸ் சேர்த்திக்கிறோம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எக்ஸாம்பிள் பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் பாருங்கள். ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் பாருங்கள். கிளாஸ் எஸ்எஸ்ல முடியுது, அதுக்கு ப்ளூரல் எழுதும்போது இஎஸ் சேர்த்திக்கிறோம். ப்ரஷ் எஸ்ஹெச்சில் முடியுது, ப்ளூரல் எழுதும்போது இஎஸ் சேர்த்திக்கிறோம். பாக்ஸ் எக்ஸில் முடியுது, இஎஸ் சேர்த்திக்கிறோம். ப்ரஷ் எஸ்ஹெச்சில் தான் முடியுது, இதுக்கு நம்ம ப்ளூரல் எழுதும்போது இஎஸ் சேர்த்திக்கிறோம். ஃபாக்ஸ் எக்ஸில் முடியுது, இதுக்கு நம்ம ப்ளூரல் எழுதும்போது இஎஸ் சேர்த்திக்கிறோம். So S, S S, C H, S H, X இந்த வார்த்தையிலெல்லாம் முடிஞ்சுன்னா, இந்த எழுத்துக்கள்லாம் முடிஞ்சுன்னா ப்ளூரல் எழுதும்போது இஎஸ் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த எக்ஸாம்பிளையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ மூணாவது ரூல் பாருங்கள். சிங்குலர் நவுனானது ஒய் என்ற எழுத்தில் முடிவடைந்து அதற்கு முன்பு வரும் எழுத்து வவ்வலாக இருந்தால், இதுக்கு எக்ஸாம்பிள் ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ டே, பாய், டாய் இந்த வார்த்தையெல்லாம் பார்த்துக்கோங்க. ஒயில் முடியுது, இதுக்கு முன்னாடி வர எழுத்து இங்கிலீஷ் வவ்வலாக இருக்குது. ஏஇ ஐஓயூவில் ஒரு எழுத்தாக வருது. அப்படி வந்ததுன்னா ப்ளூரல் எழுதும்போது வெறும் எஸ் மட்டும்தான் நம்ம சேர்த்தணும். சரிங்களா? பாருங்கள், டேக்கு வந்து டேஸ், டாய்க்கு வந்து டாய்ஸ், சிம்னிக்கு சிம்னிஸ். அடுத்த ரூல்ஸையும் சேர்த்தி பாருங்கள். இப்போ நவுன் வந்து ஒயில தான் முடியுது, ஆனால் அதுக்கு முன்னாடி வர எழுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் வவ்வல் எழுத்து இல்லை, அதாவது ஏஇ ஐஓயு இல்லை. அப்படின்னா அதுக்கு ப்ளூரல் எழுதும்போது நம்ம என்ன பண்ணணும்னா அங்கே இருக்கிற ஒய்யை நம்ம தூக்கிட்டு ஐஇஎஸ் நம்ம சேர்த்து எழுதுகிற மாதிரி வரும். ஒய்யை தூக்கிட்டு நம்ம என்ன எழுதுகிறோம், ஐஇஎஸ். எக்ஸாம்பிள் பாருங்கள். ஸ்டோரி ஒயில் முடியுது, ஆனால் முன்னாடி எழுத்து ஆர் வந்திருக்கு. ஸோ ஒவ்வல் இல்லை அப்படின்னா நம்ம ப்ளூரல் எழுதும்போது ஸ்டோரிஸ், ஒய்யை தூக்கிட்டு ஐஇஎஸ் எழுதியிருக்கோம். City cities, lorry lorries, lady ladies. மூணாவது ரூலையும் நாலாவது ரூலையும் சேர்த்தி பாருங்கள். சரிங்களா? அடுத்தது அஞ்சாவது ரூல்.
சிங்குலர் நவுனானது எஃப், எஃப்இ, இஎஃப் அப்படின்னு முடிஞ்சுன்னா ப்ளூரல் எழுதும்போது அந்த எஃப், எஃப்இ, இஎஃப் இதெல்லாம் தூக்கிட்டு அதுக்கு பதிலாக நம்ம என்ன எழுத போகிறோம்? விஇஎஸ் எழுத போகிறோம். எக்ஸாம்பிள் லோஃப். பாருங்கள், அதில் வர எஃப்ஐ தூக்கிட்டு விஇஎஸ் நம்ம எழுதியிருக்கோம். Loaves. Self selves, thief thieves, wife wives, calf calves. சரிங்களா? இதுக்கு விதிவிலக்குன்னு சொல்லிட்டு சில வார்த்தைகள் இருக்குது. அந்த வார்த்தையை நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. சீஃப் அப்படின்ற எழுத்து பாருங்கள். இந்த வார்த்தை சீஃப் வந்து பார்த்திங்கன்னா எஃப்ல தான் முடியுது. ஆனால் ப்ளூரல் எழுதும்போது நம்ம எஃப்ஐ தூக்கலை, நம்ம அதுக்கு பதிலாக வெறும் எஸ் மட்டும்தான் சேர்த்திருக்கோம். ஸோ விதிவிலக்குகளும் நல்லா தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. Chief chiefs, kerchief kerchiefs, grief griefs, roof roofs. இந்த நாலு வார்த்தைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம எஸ் மட்டும்தான் சேர்த்திருக்கோம், விஇஎஸ் போடல. ஸோ ஒவ்வொரு ரூலுக்குமே ஒவ்வொரு எக்ஸப்ஷனல் இருக்கும். அந்த எக்ஸப்ஷனலையும் நம்ம தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்தது ஆறாவது ரூல்ஸ் பாருங்கள். ஒரு வார்த்தை யூஎஸில் முடிஞ்சுன்னா அதுக்கு ப்ளூரல் எழுதும்போது அந்த யூஎஸ்ஸை நீக்கிட்டு அதுக்கு பதிலாக ஐ சேர்த்திக்கிறோம். ரொம்ப முக்கியமான வார்த்தை சிலபஸ். சிலபஸ் பாருங்கள், யூஎஸில் முடியுது. இங்கே ஆன்சர் கொஞ்சம் மாற்றி எழுதியிருக்கேன். சிலபஸ்க்கு சிலபி, எஸ்ஒய்எல்எல்ஏ பிஐ தான் அதுக்கு ஆன்சர். ரேடியஸ்க்கு ரேடி, யூஎஸை தூக்கிட்டு ஐ போட்டிருக்கோம். Stimulus stimuli, terminus termini. So யூஎஸில் முடிஞ்சுன்னா யூஎஸை தூக்கிட்டு ஐ நம்ம சேர்த்திக்கிறோம். அடுத்தது ஏழாவது ரூல்ஸ் பார்க்கலாம். சிங்குலர் நவுன் வந்து பார்த்தீங்கன்னா ஐஎஸ்ல முடிஞ்சிருந்துச்சுன்னா அதுக்கு ப்ளூரல் எழுதும் போது அந்த ஐஎஸ்ஸை தூக்கிட்டு இஎஸ் நம்ம போட்டுக்கிறோம். இப்போ எக்ஸாம்பிள் பாருங்கள், ஆக்சிஸ், ஆக்சிஸ்க்கு ப்ளூரல் அந்த ஐஎஸ்ஸை தூக்கிட்டு இஎஸ், ஆக்சஸ். அனலைசிஸ், அந்த ஐஎஸ்ஸை தூக்கிட்டு இஎஸ், அனலைசஸ் அப்படின்னு நம்ம போட்டுக்கிறோம். அடுத்து தீசிஸ், தீசிஸில் ஐஎஸ்ஸை தூக்கிட்டு இஎஸ் போட்டுக்கிறோம், தீசஸ். சரிங்களா? இப்போ ஆறு ஏழு ஒரு டைம் படித்த பிறகு எட்டுக்கு வாங்க. எட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆறு ஏழுக்கு சம்மந்தப்பட்ட ரூல்ஸ் தான். இப்போ நவுன் வந்து பார்த்திங்கன்னா எஸ்ஸில் முடியுது, ஆனால் அதுக்கு முன்னாடி எழுத்து யூஎஸும் இல்லை ஐஎஸும் இல்லை, ஆனால் எஸ்ஸில் தான் முடியுது. சரிங்களா? பாருங்கள், யூஎஸ்னால் ஐன்னு போட்டுக்குவோம், ஐஎஸ்னால் இஎஸ்ன்னு போட்டுக்குவோம். ஆனால் எஸ்ஸில் முடியுது, எஸ்ஸுக்கு முன்னாடி எழுத்து யூவும் இல்லை ஐயும் இல்லைன்ற பட்சத்தில் அதுக்கான ப்ளூரல் எழுதும் போது அதை அப்படியே எழுதிக்கணும். இப்போ எடுத்துக்காட்டு பாருங்கள், இன்னிங்ஸ் எஸ்ஸில் முடியுது, முன்னாடி யூவும் இல்லை ஐயும் இல்லை. ஸோ ப்ளூரல் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே எழுதிக்கணும். இன்னிங்ஸ்க்கு இன்னிங்ஸ் தான், பேண்ட்ஸ்க்கு பேண்ட்ஸ் தான், சிசர்ஸ்க்கு சிசர்ஸ் தான், நியூஸ்க்கு நியூஸ் அப்படியே தான் வரும். புரியுதுங்களா? இந்த ஏழு எட்டு சாரி ஆறு ஏழு எட்டு மூணையுமே ஒன்றா படிங்க. அடுத்தது ஒரு வார்த்தை யூஎம்ல முடிஞ்சுன்னா அதுக்கு ப்ளூரல் எழுதும் போது அந்த யூஎம்மை தூக்கிட்டு ஏ போட்டுக்கணும். சரிங்களா? இப்போ டேட்டம் டேட்டா, யூஎம்மை தூக்கிட்டு ஏ போட்டாச்சு. மீடியம் மீடியா, கரிக்குலம் கரிக்குலா. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா பாக்டீரியம், பாக்டீரியா, அதாவது யூஎம்ஐ தூக்கிட்டு ஏ நம்ம போட்டாச்சு. இப்போ சிங்குலர் நவுனானது ஓ எண்ணில் முடிஞ்சாலும் அந்த ஓ எண்ணை தூக்கிட்டு நம்ம ஏ தான் போட்டுக்கணும். இப்போ கிரிட்டேரியன், கிரிட்டேரியா, ஃபினோமெனான், ஃபினோமெனா. சரிங்களா? பாருங்கள், யூஎம்ல முடிஞ்சாலும் சரி ஓ எண்ணில் முடிஞ்சாலும் சரி அந்த யூஎம்மையும் ஓ எண்ணையும் தூக்கிட்டு ஏ போட்டுக்கிறோம் நம்ம. அடுத்தது ஒரு வார்த்தையானது ஐஎக்ஸ் இல்லைன்னா இஎக்ஸ். நீங்கள் செகண்ட் ரூலோட இதை க கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸில் முடியும்னு சொல்லியிருப்பேன். ஆனால் அந்த வார்த்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபாக்ஸ் அப்படின்ற ஒரு வார்த்தையை பார்த்துருப்போம், பாக்ஸ் அப்படின்ற ஒரு வார்த்தையை பார்த்துருப்போம். அது ஓஎக்ஸில் தான் முடிஞ்சிருக்கும், இஎக்ஸ் ஐஎக்ஸில் முடிஞ்சிருக்காது. ஸோ ஒரு வார்த்தை ஐஎக்ஸ் இல்லைனா இஎக்ஸில் முடிஞ்சுன்னா அதை தூக்கிட்டு நம்ம ஐசிஇஎஸ் சேர்த்திக்கணும். இண்டெக்ஸ், இண்டைசஸ், மேட்ரிக்ஸ், மேட்ரிசஸ். சரிங்களா? இஎக்ஸையும் ஐஎக்ஸையும் தூக்கிட்டு ஐசிஇஎஸ் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். அடுத்து பன்னெண்டாவது ரூல், சிங்குலர் நவுன் வந்து பார்த்திங்கன்னா ஏவில் முடிஞ்சுன்னா அந்த ஏவுக்கு கடைசியாக எதையுமே நம்ம ரிமூவ் பண்ணக்கூடாது. ஏவில் முடிஞ்சுன்னா கடைசியாக இ சேர்த்திக்கிறோம், அவ்வளோதான். ஃபார்முலா, ஃபார்முலே, ஆண்டனா, ஆண்டனே அப்படின்னு சொல்லியிருக்கோம். சரிங்களா? ஏவில் முடிஞ்சுன்னா எதையுமே ரிமூவ் பண்ண தேவையில்லை, கடைசியாக என்ன பண்ணிக்கிறோம், நம்ம இ மட்டும் சேர்த்திக்கிறோம். அடுத்தது ஒரு சிங்குலர் நவுன் வந்து ஓ என்ற எழுத்தில் முடிஞ்சுன்னா கடைசியாக நம்ம என்ன பண்ணிக்கிறோம், இஎஸ் சேர்த்திக்கிறோம். இதுக்கு வந்து எக்ஸ் எக்ஸப்ஷனல் நிறைய இருக்குது. ஸோ எக்ஸப்ஷனே நீங்கள் தெளிவாக பார்த்துக்கோங்க. டொமேட்டோ, டொமேட்டோஸ், இஎஸ் போடுறோம். பஃபலோ, பஃபலோஸ், நீக்ரோ, நீக்ரோஸ். இதுக்கு விதிவிலக்கு பாருங்கள், இதை தான் முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். பியானோ ஓவில் தான் முடியுது, ஆனால் அதுக்கு வந்து ப்ளூரல் வெறும் எஸ் மட்டும்தான். Piano, pianos, photo, photos, kilo, kilos, radio, radios, studio, studios. சரிங்களா? ஓவில் முடிஞ்சாவே கண்ணை மூடிட்டு இஎஸ் போட்டுறாதீங்க. நிறைய விதிவிலக்குகள் இருக்குது, அந்த விதிவிலக்கையும் ஒரு டைம் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஒரு காம்பவுண்ட் ஃபார்மில் ஒரு நவுன் வரும்போது நிறைய வார்த்தைகள் இருக்குது. ரெண்டு வார்த்தையோ மூணு வார்த்தையோ சேர்ந்து ஒரு வார்த்தையாக வரும் இல்லைங்களா? அதுதான் காம்பவுண்ட் ஃபார்ம். அப்படி வந்துச்சுன்னா நம்ம ப்ளூரல் எழுதும்போது ஃபஸ்ட்டு வர வார்த்தை கூட மட்டும்தான் நம்ம எஸ் சேர்த்திக்கிறோம். ஐ மீன் ஃபஸ்ட்டு வர வார்த்தைக்கு தான் ப்ளூரல்ஸ் நம்ம எழுதுவோம். சன் இன் லா அப்படின்னு வந்துச்சுன்னா சன்ஸ் இன் லா. பாருங்கள், அந்த சன் கூட சன்னுக்கு தான் நம்ம ப்ளூரல் எழுதுகிறோம். Sons in law. Passer by, passers by, runner up, runners up. சரிங்களா? இதுக்கு நிறைய விதிவிலக்கு இருக்குது. இங்கே கொடுத்துருக்கிற நாலு கேள்வியுமே ரொம்ப முக்கியம், நாளையுமே ஒழுங்காக பார்த்துக்கோங்க. மேன் சர்வன் பாருங்கள், இதுக்கு ரெண்டு வார்த்தைக்குமே நம்ம ப்ளூரல் எழுதுகிறோம். மென் சர்வன்ட்ஸ், மேனுக்கும் எழுதுகிறோம் சர்வெண்ட்டுக்கும் எழுதுகிறோம். உமன் ஸ்டூடெண்ட், விமன் ஸ்டூடெண்ட்ஸ். பாருங்கள், இதுக்கும் ரெண்டு வார்த்தைக்கும் நம்ம ப்ளூரல்ஸ் எழுதுகிறோம். க்ரௌன் அப், க்ரௌன் அப்ஸ். பாருங்கள், ஃபஸ்ட்டு வர வார்த்தைக்கு நம்ம ப்ளூரல் எழுதலை, கடைசியாக போட்டிருக்கோம். ஸ்பூன்ஃபுல், ஸ்பூன் ஃபுல்ஸ், கடைசியாக தான் எஸ் போட்டிருக்கோம். ஸோ இது நாலுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான வார்த்தைகள். இது நாளையுமே தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
அடுத்தது பாருங்கள், ஸ்பெல்லிங்கே மாறும் வார்த்தைகள் இருக்கும் இல்லைங்களா? அந்த ஸ்பெல்லிங் மாறுற வார்த்தைகள் என்னென்ன? இப்போ மேன்னா மென், உமன்னா women, goose geese, tooth teeth, foot feet, child children, ox oxen, mouse mice, louse lice. சரிங்களா? இப்போ அடுத்த செட் பார்த்தீங்கன்னா ஸ்பெல்லிங் வந்து பார்த்திங்கன்னா மாறாது. இதுக்கு சிங்குலரும் அதே தான், ப்ளூரலும் அதே தான். அந்த மாதிரி வார்த்தைகள் சில இருக்குது, அதையும் பார்க்கலாம். ஃபர்னிச்சருக்கு ப்ளூரல் ஃபர்னிச்சரே தான். Deer deer, sheep sheep, luggage luggage, information information, swine swine, advice advice, stationery stationery, cattle cattle. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெல்லிங் எதுவுமே மாறாது. இந்த வார்த்தைக்கு ப்ளூரல் அதே வார்த்தை தான் வரும் அப்படின்னு தான் கொடுத்துருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்காக சில கேள்விகள் எக்ஸசைஸாக கொடுத்துருக்கேன். ஐம்பது வார்த்தைகள் கொடுத்துருக்கேன். அந்த ஐம்பது வார்த்தைகள் நீங்கள் என்னோட சேர்ந்து ட்ரை பண்ணுங்கள். இதோட இந்த சிலபஸையே முடிச்சுக்கோங்க. இனிமேல் நம்ம சிங்குலர் ப்ளூரல்னால் நம்ம எதுவுமே வேறு எதுவுமே படிக்க மாட்டோம், இதை மட்டும் ஒரு பன்னெண்டு நிமிஷம் பார்ப்போம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துருங்க. சரிங்களா? பாருங்கள், ஃபஸ்ட் கொஷின் கிரைசிஸ், எஸ்ஐஎஸ் ஐஎஸ்ல முடியுது. ஸோ இஎஸ்ஸாக நம்ம மாற்றிக்கிட்டால் ஆன்சர் முடிஞ்சிருச்சு. கிரைசிஸ் கிரைசஸ். கரிக்குலம் யூஎம்ல முடியுது. ஸோ ஏவாக மாற்றிக்கோங்க. கரிக்குலம் கரிக்குலா. ஆக்ஸுக்கு ஆக்சன், கூஸ்க்கு கீஸ், ஓஓவை இஇன்னு மாற்றிக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கர்ச்சிஃப், கர்ச்சிஃப்க்கு வெறும் எஸ் மட்டும்தான் சேர்த்தணும். நீங்கள் எஃப் வந்து இருக்கிறதுனால வேறு ஏதாவது பண்ணிடாதீங்க, வெறும் எஸ் மட்டும்தான் சேர்த்தணும். லேடி ஒயில் முடியுது, ஆனால் முன்னாடி எழுத்து இங்கிலீஷ் வவ்வல் இல்லை. ஸோ அந்த இடத்துல ஒய்யை தூக்கிட்டு ஐஇஎஸ், லேடி லேடிஸ். அடுத்தது அலுமினஸ், அலுமினஸ் வந்து பார்த்திங்கன்னா யூஎஸில் முடியுது. So I alumni. Information சிங்குலரும் அதே தான், ப்ளூரலும் அதே தான். So information information. Formula ஏவில் முடியுது. ஸோ கடைசியாக இ சேர்த்திக்கிறோம், formulae. Passer by compound word மாதிரி வந்திருக்கு அப்படின்னா ஃபஸ்ட்டு வர வார்த்தைக்கு மட்டும்தான் ப்ளூரல் எழுதுகிறோம், பாசர்ஸ் பை. ஃபிஷ் சிங்குலரும் அதே ப்ளூரலும் அதே, ஃபிஷ்ஷுக்கு ஃபிஷ் தான். எஸ்கிமோ, எஸ்கிமோவுக்கு ஓவில் முடிஞ்சாலும் வெறும் எஸ் மட்டும்தான் நம்ம போடுவோம். ஓவில் முடியினால இஎஸ் போட்டுறாதீங்க, வெறும் எஸ் மட்டும்தான். எஸ்கிமோஸ் எம்ஓஎஸ் அவ்வளோதான். பேட்ச் சிஹெச்சில் முடியுது. ஸோ இஎஸ் நம்ம ஆட் பண்ணிக்குவோம். பேட்ச் பேட்சஸ் இஎஸ் சேர்த்திக்கிறோம். எஸ்ஏ ஒயில் முடியுது, ஆனால் முன்னாடி வருது வவ்வல் வந்துடுச்சு. ஸோ வெறும் எஸ் மட்டும்தான். எஸ்ஏ எஸ்ஏஎஸ் வெறும் எஸ் மட்டும் சேர்த்திக்கோங்க. சிட்டி ஒயில் தான் முடியுது, ஆனால் முன்னாடி வவ்வல் வரல. ஸோ ஒய்யை தூக்கிட்டு ஐஇஎஸ் போட்டுக்கிறோம். சிட்டிஸ் சிஐடிஐஇஎஸ். தீஃப் இஎஃப்ல முடியுது. ஸோ நம்ம என்ன பண்ணிக்குவோம், விஇஎஸ் போட்டுக்குவோம். தீஃப்க்கு தீவ்ஸ் டிஹெச்ஐ விஇஎஸ். டூத் டூத்துக்கு டீத்.
ஆக்சிஸ் ஐஎஸ்ல முடியுது, ஸோ இஎஸ் ஆக்சஸ். மீடியம் யூஎம்ல முடியுது, so A media. Spoonful spoonfuls, கடைசியாக நம்ம எஸ் போட்டுக்குவோம். பீப்புளுக்கு ப்ளூரல் அதே தான், பீப்புளே தான். கிரிட்டேரியன் ஓஎன்ல முடியுது, ஸோ ஓஎன்னை தூக்கிட்டு ஏ போட்டுக்கோங்க, கிரிட்டேரியா. கேட்டில், கேட்டிலுக்கு ப்ளூரல் என்னது? அதே தான், கேட்டில் கேட்டில். ஃபேமிலி, ஃபேமிலி ஒயில் முடியுது, முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வவ்வல் இல்லை, ஸோ ஒய்யை தூக்கிட்டு ஐஇஎஸ் ஃபேமிலிஸ், எஃப்ஏஎம்ஐஎல்ஐஇஎஸ். அடுத்தது டைனமோ. டைனமோவுக்கு வெறும் எஸ் மட்டும்தான் நம்ம ஆட் பண்ணணும். ஓவில் முடியறதுனால இஎஸ் போட்டுறாதீங்க, வெறும் எஸ், டிஒய்என்ஏஎம்ஓஎஸ் மட்டும்தான். Runner up, runners up. Binoculars சிங்குலரும் அதே ப்ளூரலும் அதே, எஸ்ல முடிகிறதுனால. ஆண்டனா, ஆண்டனா ஏவில் முடியுது, ஸோ கடைசியாக இ மட்டும் சேர்த்திக்கோங்க, ஆண்டனி. சிலபஸ் யூஎஸில் முடியுது, ஸோ யூஎஸை தூக்கிட்டு ஐ போட்டுக்கணும், சிலபி. இண்டெக்ஸ் இஎக்ஸில் முடியுது, ஸோ இஎக்ஸை தூக்கிட்டு ஐசிஇஎஸ் இன்டைசஸ். ஷீப் சிங்குலரும் அதே ப்ளூரலும் அதே. அக்வாரியம் யூஎம், ஸோ யூஎம்மை தூக்கிட்டு ஏ போட்டுக்கோங்க, அக்வாரியா. கிளாஸ் எஸ்எஸ்ல முடியுது, ஸோ ப்ளூரல் இஎஸ் சேர்த்திக்கோங்க, கிளாஸஸ் ஜிஎல்ஏஎஸ்எஸ்இஎஸ். டாங்கி ஒயில் முடிஞ்சாலும் முன்னாடி வவ்வல் வந்துருச்சு, ஸோ வெறும் எஸ் மட்டும்தான், டாங்கீஸ் டிஓஎன் கேஇஒய்எஸ். கண்ட்ரி ஒயில் முடியுது, ஆனால் முன்னாடி வந்து வவ்வல் வரல, ஸோ ஒய்யை தூக்கிட்டு ஐஇஎஸ் கண்ட்ரீஸ். ரூஃப் இது வந்து பார்த்திங்கன்னா எஃப்ல முடிஞ்சாலும் எக்ஸப்ஷனல் நம்ம படித்தோம், ஸோ ஆர்ஓஓஎஃப்எஸ் தான் வரணும். சைல்டுக்கு சில்ட்ரன். டேட்டம் டேட்டா யூஎம்ல முடிஞ்சதுனால A. Commander in chief compound form, so first வர வார்த்தைக்கு தான் ப்ளூரல் கமாண்டர்ஸ். சீஃப்க்கு பாருங்கள், தெரியணுன்றதுக்காக முப்பத்தொம்பது நாற்பது பக்கம் பக்கம் கொடுத்துருக்கேன். சீஃப்க்கு வெறும் எஸ் மட்டும்தான், சீஃப்ஸ். ரேடியஸ் யூஎஸில் முடியுது, ஸோ I ரேடி. மேட்ரிக்ஸ் ஐஎக்ஸில் முடியுது, ஸோ ஐசிஇஎஸ் மேட்ரிசஸ். ஏர்கிராஃப்ட், ஏர்கிராஃப்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிங்குலரும் அதே ப்ளூரலும் அதே. ஃபங்கஸ் யூஎஸில் முடியறதுனால ஐ போட்டுக்கிறோம், ஃபங்கை. அடுத்தது ஃபேமிலி ஒயில் முடியுது, இருந்தாலும் முன்னாடி எல் வந்தனால ஐஇஎஸ் தான் போட்டுக்கிறோம், ஒய்யை தூக்கிட்டு ஐஇஎஸ் ஃபேமிலிஸ் எஃப்ஏஎம்ஐஎல்ஐஇஎஸ். ஸ்டாஃப் சிங்குலரும் அதே ப்ளூரலும் அதே. ப்ரூஃப் எக்ஸப்ஷனில் படிச்சிருப்போம், ஸோ வெறும் எஸ் மட்டும்தான் சேர்த்தணும், வேறு எதுவும் பண்ணிடாதீங்க, பிஆர்ஓ ஓஎஃப்எஸ் மட்டும்தான். உமன் ஸ்டூடெண்ட் ரெண்டு வார்த்தைக்கும் ப்ளூரல் எழுதுகிற மாதிரியான விஷயத்தில் இதை பார்த்துருப்போம், so women students. Foot feet நியூஸ்க்கு சிங்குலரும் அதே ப்ளூரலும் அதே. இந்த வீடியோவை மட்டும் நீங்கள் பார்த்துட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக எக்ஸாமில் உங்களால் இந்த கேள்விக்கு கரெக்டான ஆன்சர் எழுத முடியும்னு சொல்லிட்டு நான் கேரண்டி கொடுக்குறேன். Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you.